யார் கலந்து போட்டு ஆடலாம்? Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நானூர் நாடு கிளாதரி முருகன் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஷ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வானத்து வானவில்லை பதமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆட மாட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தட்ட தட்ட கரவோசை கத்த கத்த திமிர் கொண்டு நித்த நித்த மறவாத ஆட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பண வட்டம் பூவந்தி மண்ணிலே காணும் கண்கள் தீய பூட்ட ஏங்கிய மனது நிறைபூட்ட நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த கொரோனா நோயும் நம்ம உலகை ஆட்டி வைக்க, நாமும் வீட்டை பூட்டி வைக்க, வீர விளையாட்டோ ஓய்ந்து கிடக்க, நம் மனசோ ஏங்கி தவிக்க, கண்டோ திரண்டு ஜொலித்து நிற்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பூவந்தி மண்ணுதா எங்க ஊரு. அந்த ஒய்ய வந்தாலும் ஐயனார் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா, இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த 9 நண்பர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பால் விரட்டுகிற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், பெண்கள் குலவையில் காலை சதிராடும்.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி மாட்டை பிடிப்பார்கள்,
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு
கிளாவடி முருகன் சார்பாக மதுரை மாவட்ட பதினெட்டாங்குடி ரிஷ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தாவணி தொட்டு கன்னியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா காரைக்குடி நகர் சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா,
கட்டுடர் மேனியா கருநீர நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி.
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து வாசுகி என்னும் பாம்பை காராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மந்தூவும் தெய்வம் அருள்வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பதினெட்டாங்குடி நிரேன் விமல் நண்டு பயலுக, நண்டு பயலுக, சரியான பயலுகப்பா. சிறப்பு பரிசாக 201 சிறப்பு பரிசு.
அனைத்து மாடு இருக்கும்.
சிறப்பு பரிசாக 1000 ரூபாய் வழங்குவர் நேதாஜி வரஸ் கிடாமுட்டு நண்பர்கள் என்பதை பெருமகிழ்ச்சியாக தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பதினெட்டாங்குடி நிரேன் விமல் நண்டு பயலுக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு
கிளாதரி முருகன் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமைநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடர் வேணியா, ஐயன் வெள்ளத்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்த வீரம் தேயாது தேய்ந்த மலை தங்காதைய தலை தூக்கி ஆடுகின்ற காளையா, இன்னும் அந்த கடவுளா நோய்க்கு வாய் தொத்தி உறங்காமல் உறங்கித்திலே மறக்காமல் கண்கள் சிவந்த கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் வேணி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தைக் கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலவளவு ஐயனார் கோவில் காளை வாடிவாசல் உள்ளே வருமாறு.
பெண்கள் கொலையை போடுங்கப்பா. ஆண்கள் எல்லாம் விசில் அடிச்சு நல்லா ஆரவாரம் செய்யுங்க.
உங்கள் பகுதியில் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி கண்களுக்கு விருந்தாக நடந்து கொண்டிருக்கிறது.
கை தட்டுங்க,
ஆடியன்ஸ் ரொம்ப அமைதியா இருக்கு, எல்லாம் ஜோரா கைதட்டலாம்.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்னைக்கு ஒரு நாள் தான் கைதட்ட போறீங்க. கைதட்டுனா ஹார்ட் அட்டாக் வராதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்கார். நல்லா கைதட்டுங்க, சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி டிராக்டர் உரிமையாளர் சார்பாக திரு ஆனந்த் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. பூவந்தி டிராக்டர் உரிமையாளர் திரு ஆனந்த் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாவரி முருகன் சார்பாக
மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆடு வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பூவந்தி ஆனந்த் சுரேஷ் மக்கள் நீதி மையம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. பூவந்தி மக்கள் நீதி மையம் ஆனந்த் சுரேஷ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக யோகா கன்ஸ்ட்ரக்ஷன் பூவந்தி இன்ஜினியர் கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. யோகா கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பூவந்தி இன்ஜினியர் கண்ணன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக ஈச்சங்காடு காளியம்மன் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கல்லல் நகர் VMK நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
கைதட்டுகள் சீட்டிற்கு வீரர்களை உற்சாக.
இந்த பாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பூவந்தி ஒன்றிய கவுன்சிலர் திரு மணிகண்டன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பூவந்தி ஒன்றிய கவுன்சிலர் திரு மணிகண்டன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றது. இந்த சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு 18ஆம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை காரை குடிக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி முருகன் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி முருகன் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் நித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடி.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு RKS கொம்பன் பிரதர் சார்பாக அனைத்து சுற்று நிகழ்ச்சிகளுக்கும் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் பூவந்தி RKS கொம்பன் பிரதர் சார்பாக ரூபாய் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பூவந்தி இரண்டாவது வார்டு நம்பர் முத்துப்பாண்டி சார்பாக 501.
சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் வீரம் குறைந்து ஏக்கம்
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்.
தமிழன் மாரட்டி சொல்ல மாட்டா,
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குதோ.
பூவந்தி மண்ணிலே காலையும் சில்லு சிலுக்குது.
பூவந்தி மண் என்றாலே மதுரை மாவட்ட கிழக்கு பகுதியில் தனி சிறப்பு. அந்த சிறப்பை நிலை நாட்டிட அந்த ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் புகழ் ஓங்கிட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா
சிறப்பான காளையா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பூவந்தி எம் முத்துக்குமார் கிரானைட்ஸ் ரேடியோஸ் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்கள். கைதட்டு சீட்டியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க,
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிக்க வெள்ளலூர் நாடு கண்டாங்கி பட்டி மாணிக்கம் சார்பாக ஈச்சங்காடு காளியம்மன் கோவில் காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கைதட்டுங்க,
ஈட்டி அடியுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
அந்த 18ஆம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த சீவூரணி காளியம்மனுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி நகர் என்றாலே சீவூரணி காளியம்மனுக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிடா காரைக்குடி நகர் சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா. அந்த வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற 18ஆங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கை தட்டுங்க,
சீட்டு அடியுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணக்குது. பாரம்பரியமும் பண்பாடும் மிக்க புண்ணிய பூமியிலே பூவந்தி மண்ணிலே ஐயனார் உய்ய வந்தாளம்மன் கோவிலின் சொந்த மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா
துட்டிப்பு மிக்க 9 வீரர்களா
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா. அப்ப இண்டிவிஜுவல் உட்காரக்கூடாது, காலுக்குள்ள முட்டிக்கிறலாம், இண்டிவிஜுவல் உட்காரக்கூடாது. கை தட்டுங்க, சீட்டி எடுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இந்துஜலா முட்டுங்க தம்பி, உட்கார கூடாது.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டு அடியுங்கள். காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், ஜோரா கைதட்டலாம்.
சீட்டி
ரொம்ப அமைதியாக ஜோரா கைதட்டுங்கள் சீட்டியடிகள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வட மஞ்சு விரட்டிற்கு தனி புகழ். அந்த அஞ்சூர் நாடு பூவந்தி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துட்டிப்பான காலையா,
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். அப்ப
உட்கார்ந்தா எந்திரிச்சு தம்பி.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடர் வேணியா, ஐயன் பலத்த காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, நாயகனா, ஐயா தந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களோ களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
சீட்டி அடியுங்கள். லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கை தட்டுங்க,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா. மதுரை மாவட்டம்
ஆட்டம் பெறும் கோயிலை சேர்த்திடவா?
மாட்டை விட்டுருங்கப்ப
இப்ப மாட்ட விட்டுருங்க.
தம்பி, சேப்பா இருங்க.